சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம சுந்தரர் ஒரு நாள் நம்ம திருவாரூரில் இருக்கிற தியாகராஜரை கும்பிடலான்னு போகிறாரு. போகும்போது அங்கே வெளியே உக்காந்துருந்த சிவனடியார்களை பார்க்குறாரு. சுந்தரர் யோசிக்கிறாரு, இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆளுங்க, இவங்க கிட்ட கூட நம்ம போக முடியாதுன்னு அவர் பாட்டுக்கு சாமியை கும்பிட போகிறாரு. அங்கே இருந்த விரல்மிண்டர்னு ஒரு நாயனார், அவர் யார் அது அடியாரை கும்பிடாத பெருமான் கிட்ட போகிறது, அந்த ஆளை ஒதுக்கி வையின்னு சொன்னப்போ கூட இருந்தவங்களாம் சிரித்தாங்க. ஏன்னு கேட்டால் சிவபெருமானே சொல்லியிருக்காரு அந்த சுந்தரர் அவருடைய தோழர்னு, அப்பேற்பட்டவரை எப்படி ஒதுக்க முடியும்? அப்போ சிவபெருமானே சொன்னாரா, அந்த சிவபெருமானையும் ஒதுக்கி வை. கடைசியில் உள்ளே வந்தால் சிவபெருமான் நம்ம சுந்தரரை பார்த்து கேட்குறாரு, வந்ததுன்னு தான் வந்த, ஒரு கும்பிடு போட்டு வந்திருக்கலாம்ல, இப்போ பார்த்தியா உன்னோட சேர்த்து என்னையும் ஒதுக்கி விட்டாங்க, இப்போது என்னால் முடியாத காரியத்தை என்ன செய்ய சொன்னால் நான் என்ன பண்ணுவேன்? இப்போ தான் திருத்தொண்டர் தொகை உருவாகுது. சுந்தரர் வாய்விட்டு தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு பாடுறாரு. திருச்சிற்றம்பலம்.